ஆர்த்தெழு விழித்தெழு, ஆர்த்தெழு விழித்தெழு புறப்படு, ஆர்த்தெழு விழித்தெழு புறப்படு. ஆண்டவர் உன்னை அழைக்கிறார். அணிவகுத்திடு ஆர்ப்பரிப்போடு அவர் படையில் பணியாற்ற. ஆண்டவர் உன்னை அழைக்கிறார். அணிவகுத்திடு ஆர்ப்பரிப்போடு அவர் படையில் பணியாற்ற. தென்றலாய் வீசியது போதும் சுழன்று வீசும் சூறாவளியாகு. தென்றலாய் வீசியது போதும் சுழன்று வீசும் சூறாவளியாகு. தடுத்து நிறுத்தும் தடைகளை உடைத்து தகர்த்து முன்னேறு. தடுத்து நிறுத்தும் தடைகளை உடைத்து தகர்த்து முன்னேறு. பெண்மைக்கும் மென்மைக்கும் இனி வேலையில்லை, புருஷராய் இருங்கள் என்பதே வேத கட்டளை. பெண்மைக்கும் மென்மைக்கும் இனி வேலையில்லை, புருஷராய் இருங்கள் என்பதே வேத கட்டளை. சோர்ந்து போகவும் சோம்பித் திரியவும் இது காலமல்ல, சேனையில் சேர்ந்திடு சிறப்பாய் பணியாற்ற. சோர்ந்து போகவும் சோம்பித் திரியவும் இது காலமல்ல, சேனையில் சேர்ந்திடு சிறப்பாய் பணியாற்ற. பதுங்கியது போதும் இனி பாய வேண்டும், நடுங்கியது போதும் இனி நாடாள வேண்டும். பதுங்கியது போதும் இனி பாய வேண்டும், நடுங்கியது போதும் இனி நாடாள வேண்டும். குனிந்தது போதும் இனி நிமிர்ந்தெழ வேண்டும், குனிந்தது போதும் இனி நிமிர்ந்தெழ வேண்டும். குந்தி நடந்தது போதும் இனி முந்தி ஓட வேண்டும், குந்தி நடந்தது போதும் இனி முந்தி ஓட வேண்டும். தடை செய்ய தரணியில் ஏதுமில்லை, துணிந்தவருக்கு தூக்கு மேடையும் அச்சமில்லை. தடை செய்ய தரணியில் ஏதுமில்லை, துணிந்தவருக்கு தூக்கு மேடையும் அச்சமில்லை. துவண்டு போனோம் என்பதே ஏட்டில் இல்லை, தோல்வி என்பதை இதுவரை கேட்டதே இல்லை. துவண்டு போனோம் என்பதே ஏட்டில் இல்லை, தோல்வி என்பதை இதுவரை கேட்டதே இல்லை. ஆர்த்தெழு விழித்தெழு புறப்படு, அதோ தளபதி முன்னே செல்கிறார். ஆர்த்தெழு விழித்தெழு புறப்படு, அதோ தளபதியில் முன்னே செல்கிறார். போர்க்களத்தில் உன்னுடன் பணியாற்றும் உன் தோழன்.